நான் பொங்கல் போட்டியில வாங்கின ப்ரைஸ். எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க, அதை காமிச்சிடுறேன். எல்லாருக்குமே அம்மா வீட்டுல இருந்து பொங்கல் பொடி கொடுப்பாங்களே, எனக்கு அம்மாவும் தங்கச்சியும் சேர்ந்து கொடுத்தாங்க. இது சாம்பார் பொடி, இதுவும் அல்வா தான். இது வேற கடையில வாங்கினது அல்வா. ரெண்டு கடையில அப்பதான் சூடா பண்ணாங்க. வாங்கி கொடுத்த விளக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நம்ம வீட்டு பூஜை ரூம்ல பாத்தீங்க மரம் இருக்கு, அந்த கருவேப்பில். ஹாய் மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நான் பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா, ஸோ பொங்க பொடி எனக்கு கொடுத்தாங்க. அம்மாவும் தங்கச்சியும் எனக்கு பொங்க பொடி கொடுத்தாங்க. ஸோ அதுல என்னென்ன திங்ஸ் இருக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ கண்டிப்பா பிடிக்கும், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம டேரக்டா வீடியோக்குள்ள போலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் மைக்கு கொஞ்சம் தள்ள. ஃபர்ஸ்ட் இது வந்து நான் பொங்கல் போட்டியில வாங்கின ப்ரைஸ். இது ஆல்ரெடி தெ எல்லாருக்குமே தெரியும். அந்த வீடியோட பொங்கல் போட்டியில நான் பார்ட்டிசிபேட் பண்ணது, ப்ரைஸ் வாங்கினதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இது பொங்கல் போட்டியில வாங்கினது. அதுக்கப்புறமா ஹாய் மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நான் பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா, ஸோ பொங்க பொடி எனக்கு கொடுத்தாங்க. அம்மாவும் தங்கச்சியும் எனக்கு பொங்க பொடி கொடுத்தாங்க. ஸோ அதுல என்னென்ன திங்ஸ் இருக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ கண்டிப்பா பிடிக்கும், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம டேரக்டா வீடியோக்குள்ள போலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் மைக்கு கொஞ்சம் தள்ள. ஃபர்ஸ்ட் இது வந்து நான் பொங்கல் போட்டியில வாங்கின ப்ரைஸ். இது ஆல்ரெடி தெ எல்லாருக்குமே தெரியும். அந்த வீடியோட பொங்கல் போட்டியில நான் பார்ட்டிசிபேட் பண்ணது, ப்ரைஸ் வாங்கினதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இது பொங்கல் போட்டியில வாங்கினது. அதுக்கப்புறமா ஸோ ஃபர்ஸ்ட் எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க, அதை காமிச்சிடுறேன். இது வந்து எனக்கு பொங்கலுக்கு எடுத்து கொடுத்த சாரி. இது வந்து தங்கச்சியும் என் தங்கச்சி வீட்டுக்காரும் எடுத்து கொடுத்தது எனக்கு இந்த பட்டு சாரி. அதுக்கப்புறம் நம்ம பருவாக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க, சூப்பரான ட்ரெஸ், ஷர்ட்டு. இந்த கலர் வந்து அவங்க கிட்ட கிடையவே கிடையாது. இது ஏன்னா எங்க குழந்தை வந்து பொங்கலுக்கு அவங்களுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு, சேம் கலர் சேம் இதுல டிசைன்லேயே எடுத்திருக்காங்க. ஷர்ட்டு, வேஷ்டி, இதெல்லாம் எங்க வீட்டுக்காருக்கு எடுத்து கொடுத்தது. இது எனக்கு எடுத்து கொடுத்தது சாரி, ஷர்ட்டு. அதுக்கப்புறம் பொங்கப்பொடி எல்லாருக்குமே அம்மா வீட்டுல இருந்து பொங்கப்பொடி கொடுப்பாங்களே, எனக்கு அம்மாவும் தங்கச்சியும் சேர்ந்து கொடுத்தாங்க. இது வந்து பச்சரிசி. அதுக்கப்புறமா திருநெல்வேலினாலே நம்ம எல்லாருக்கும் ஃபேமஸானது அல்வா. ஸோ அல்வா வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் அரிசி பெட்டி தான் எனக்கு போட்டிருந்தாங்க. ஆல்ரெடி ஒரு பெரிய பக்கெட் வாங்கி வச்சிருந்தாங்க. எனக்கு அது பஸ்ஸில் கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வேணான்னு சொல்லிட்டதுனால தேங்காய் தேங்காய் வந்து மூணு தேங்காய் அஞ்சு தேங்காய் எடுத்து வச்சாங்க. மூணு தேங்காய் போதும்னு சொல்லி ரெண்டு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வத்தல், அப்புறம் பச்சரிசி மாவு, அப்புறம் மோர் வத்தல் மோர் வத்தல், அதுக்கப்புறம் வெல்லம், இதுவும் மோர் வத்தல். அதுக்கப்புறமா உளுந்து உளுந்து ஆஹ் நம்ம ஊர்ல பொங்கு பொடிக்கு வந்து மசாலா ஜாமான் எல்லாமே பொங்கல் அன்னைக்கு அம்மா வீட்டுல இருந்து வாங்கி கொடுப்பாங்களே, அதே மாதிரி எல்லாமே எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இது சாம்பார் பொடி, இது சாம்பார் பொடி, சாம்பார் பொடியும் நிறைய வாங்கி கொடுத்துருக்காங்களே. அதுக்கப்புறம் அப் பப்படம், அப்பளம், அப்புறம் ஊறுகாய், ஊறுகாய் ரெண்டு டப்பா. என்ன ஊறுகாய்? நார்த்தங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய் ரெண்டு டப்பா. அப்புறம் அஞ்சு பாக்கெட் சாம்பார் பொடி, ஒரு பாக்கெட் மஞ்சள் பொடி, இதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் இதுவும் அல்வா தான். இது வேற கடையில வாங்கினது அல்வா, ரெண்டு கடையில அப்பதான் சூடா பண்ணாங்க. இதுவும் அல்வா. அதுக்கப்புறம் இங்க வாங்கி வா. இதுல வந்து நம்ம வீட்டுல வந்து ஊதாங்குழல் இல்லை, அதனால ஒரு ஊதாங்குழல் வாங்கியிருக்கு. அப்புறம் லைட்டா ம் தேங்காய் உடைக்கிறது, கீறுறது, தேங்காய் துருவல். அதுக்கப்புறம் அம்மா வந்து எனக்கு பெரிய பொங்க பானை தான் வெங்கலத்துல வாங்கினாங்க. நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். இதெல்லாம் நம்ம கார்ல போனோம்னா எவ்வளவு திங்ஸ்னாலும் கொண்டு வரலாம், பஸ்ல போறதுனால எனக்கு கொண்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்கு அது பதிலாக விளக்கு வாங்கித்தாங்கம்மா அப்படின்னு. அதனால அம்மா வாங்கி கொடுத்த விளக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நம்ம வீட்டு பூஜை ரூம்ல பாத்தீங்கன்னா காமாட்சி விளக்கு கிடையாது, அதனாலதான் நான் அம்மாட்ட கேட்டேன். இது வந்து நம்ம அம்பாசமுத்திரத்துல இருக்கிற பாத்திர மால், அந்த மால்ல தான் வாங்கினோம். ரொம்ப கம்மியான ரேட்ல நல்ல வெயிட்டு கூட. இதுல பின்னாடி பாத்தீங்கன்னா அம்மா பேர் போட்டிருக்கோம். அம்மா வாங்கி கொடுத்தனால அம்மா பேரே போட சொல்லிட்டேன். ஸோ எனக்கு இந்த விளக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் முருகர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அம்மா அதனாலேயே ஓம் போட்ட விளக்கு ரெண்டு வாங்கி கொடுத்தாங்க. இங்க வா, இங்க வாண்ணே. ஓம் போட்ட விளக்கு ரெண்டு விளக்கு. இதெல்லாம் எனக்கு பொங்கலுக்கு வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறமா நம்ம ஏரியால தான் கருவேப்பிலை கிடைக்காதே, அதனால தங்கச்சி வீட்டுல க கருவேப்பிலை மரம் இருக்கு. அந்த கருவேப்பிலை ஆஹ் அது கொஞ்சம் முருங்கை காய் கொஞ்சம். ஸோ இதுதான் இதுதான் எனக்கு பொங்கலுக்கு கொடுத்த சீரு. யாருக்கெல்லாம் அந்த சீர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன பொங்கப்பொடி வந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.